அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் மறுநாள் டீ கடைக்கு போனேன். அப்போ என்னோட போன் வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. யாருன்னு எடுத்து பார்த்தா அதே unknown call. எடுத்து காதுல வச்சா மூச்சு விட சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. அதே நேரத்துல டீ கடையில இருக்கிற லேண்ட்லைன் போனுக்கு ஒரு கால் வந்துச்சு. டீ கடைக்காரர் அதை எடுத்து பார்த்துட்டு எனக்கு தான் போன் வந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. அதையும் நான் வாங்கி காதுல வச்சா மூச்சு விட சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. இப்போ ரெண்டு போன்லயும் மூச்சு விட சவுண்டு மட்டும் தான் கேக்குது. இப்போ எனக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. கால்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த unknown call சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, அவன் என்ன வேவ் பார்த்துக்கிட்டு இருக்கானா இல்லையான்னு. அடுத்த நாள் கால் இல்ல, மெசேஜ் இல்ல, சைலன்ஸ் மட்டும் இருந்துச்சு. ஆனா அந்த சைலன்ஸ் எனக்குள்ள ஒரு பயமாவே இருந்து, என்ன நடக்க போகுதுன்னு. சாயங்காலம் டீ கடைக்கு போனேன். டீயை ஆர்டர் பண்றதுக்கு முன்னாடியே டீ கடைக்காரரு அதே ப்ளூ சட்டையா, அதே டீயா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு உடனே ஆச்சரியம், நான் எப்பயும் இப்படிதானே வருவேன் அப்படின்னு. உடனே என்னோட போன் வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. யாருன்னு எடுத்து பார்த்தா அதே unknown call. எடுத்து அட்டன் பண்ணேன். காதுல வச்சேன். மூச்சு விடுற சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு டீ சூடா இருக்கும் பார்த்து புடி அப்படின்னா. உடனே என்னோட கண்ணு ரோட்டு சைடை நோக்கி பார்த்துச்சு. எல்லாருமே போன் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதுல ஒருத்த மட்டும் என்னைய பார்த்த மாதிரியே போன் பேசிக்கிட்டு இருந்தான். உடனே நான் போன்ல கத்திட்டேன், எங்கடா இருக்கேன்னு. அதுக்கு அவன் சொன்னா, நீ பாக்குற இடத்துல இல்ல அப்படின்னா. அந்த செகண்டே டீ கடையில இருக்கிற லேண்ட்லைன் போனுக்கு ஒரு கால் வருது. டீ கடைக்காரர் அதை எடுத்துட்டு, தம்பி இந்தாப்பா உனக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாரு. நான் வாங்கி காதுல வச்சா அதே மூச்சு விடுற சவுண்டு. இப்போ ரெண்டு போன்லயும் ஒரே சவுண்டு, மூச்சு விடுற சவுண்டு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு, அவ என்னைய வெளியில இருந்து பார்க்கல, என்னமோ நான் எங்கெல்லாம் போறனோ இங்கெல்லாம் இருந்து என்னைய வாட்ச் பண்றான்னு நினைச்சேன். அடுத்த எபிசோடுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.